நம்ம இந்த வீடியோவில் வந்து எல்லாருக்கும் தெரியும் NCOEக்கு வந்து இன்டர்வியூக்கு லிஸ்ட் வெளியாக இருக்கு. ஸோ நாம் இந்த வீடியோவில் தமிழ் பாடத்துக்கான என்ன மாதிரி எடுத்திருக்காங்க, என்னென்ன பேசிக்குங்கிறத பார்த்து ஒரு அனலைஸ் வீடியோ பார்க்க போகிறோம். ஏற்கனவே பிரைமரி எஜுகேஷனுக்கு போட்டிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு கோர்சஸுக்கும் நான் போகிறதுக்கு இருக்கேன். ஸோ இந்த வீடியோக்கு இப்போ புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நிறைய பேர் இப்படி ஒன்று இருக்கேன்னு வராங்க. ஸோ அவங்களுக்கு நேரத்துடைய இந்த விஷயம் தெரியட்டும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல், ஸோ ஹாய் கைஸ், இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் சில பேசிக்கான கன்செப்டை பார்த்துக்கொள்வோம். வளமையாக வந்து காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு 10 பேர் தேவைன்னா ஒரு 30 பேருக்கு இன்டர்வியூக்கு வந்து அதுலேருந்து தான் 10 பேர் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை எத்தனை பேர், ஏற்கனவே பிரைமரிக்கு அப்படித்தான் இருந்துச்சு, ஆனால் ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அந்த வீடியோ வரக்குள்ள பார்ப்போம். ஆனால் தமிழுக்கும் வந்து எத்தனை பேர் தேவைன்னு கால் பண்ணியிருந்தாங்களோ அத்தனை பேருக்கு மட்டும்தான் இன்டர்வியூக்கு வந்திருக்கு. 60,000 அப்ளிகேஷனில் ஒரு 5,000 மிஞ்சி போனால் ஒரு 3,000 பேராவது வந்து என்ன செஞ்சிருப்பீங்க, தமிழ் பாடத்துக்கு போட்டிருப்பீங்க. ஆனால் அவங்க கால் பண்ண மாதிரி வெறும் 70 பேருக்கு, அதாவது 2021 சரி 2022 சேர்த்து மொத்தம் 70 பேருக்கு தான் தமிழ் பாடத்துக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கு. ஸோ அதை முதல் நான் வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரைமரிக்கு நிறைய ஜெட் ஸ்கோர் குறைஞ்ச பிள்ளைகளுக்கு தான் வந்திருக்கு. ஏன்னா அதில் வந்து தமிழ் மெட் சயின்ஸ் ஸ்ட்ரீம் பிள்ளைகள் இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் ஆர்ட்ஸ் எடுத்த பிள்ளைகள் தான் 100% தமிழ் பாடம் எடுத்த பிள்ளைகளுக்கு மட்டும் தான் போட்டிருக்கும். அதனால இந்த பாடத்தை பொறுத்த தமிழை பொறுத்த வரைக்கும் ஜெட் ஸ்கோர் வந்து ரொம்ப ரொம்ப ஹையில் எடுபட்டிருக்கு. ஸோ ஜெட் ஸ்கோர் ரொம்ப ரொம்ப ஹையில் இருக்கேன்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் அந்த பாட ரீதியாக மெனஞ்சிருக்குமெண்டா நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கும். அதை நாம ஒத்துக்கொள்ளணும். ஸோ உங்களுக்கு அந்த விஷயத்தில் திருப்தி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷனுக்கு வந்து நீங்கள் இது விஷயமா கதைங்க. ஏன்னா இது வரைக்கும் யாரும் இதில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கேன்னு சொல்லி எந்த ஒரு ஒஃபிஷியலாக எந்த ஒரு முடிவு இதுகளும் வரல. பெரிய ஹை பொசிஷனில் இருக்கிற எஜுகேஷன்ஸ்ட்டு வந்து யாருமே என்ன செய்யலை, ஒரு பிரச்சனையும் இது வரைக்கும் சொல்லலை. ஸோ அப்போ இதில் உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு செய்யுங்கன்னா நீங்கள் மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷனில் உங்களோட செட் ஸ்கோர் குறைஞ்ச பிள்ளைகள் எடுத்திருக்காங்க, ரிசல்ட்ஸ் குறைஞ்ச பிள்ளைகள் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் இதை இன்ஃபார்ம் பண்ணுங்க. அடுத்தது கெசட்டில் பார்த்தீங்கன்னா எம்டியாக இடம் விட்டுருந்துருக்கும். அந்த எம்டிக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் வரலாம் வராம விடலாம்னு. ஆனால் இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யறேன்னா யாரையுமே வந்து அந்த எம்டிஆர் இருந்த இடம், அது ஸ்லெட்டில் சில இடத்துல டேஸ் பண்ணாமல் எம்டிஆர் இருக்குமே, எடுக்கலாம் எடுக்காத மாதிரி, அது வந்து அதில் வந்து ஒத்தரையுமே எடுக்கலை. அதையும் நான் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மாதிரி சில விஷயங்கள் சிலவங்க வந்து யூனிவர்சிட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன பிள்ளைகள் கூட வந்திருக்கேன். எனக்கு பர்சனலாக பண்ணவங்க கூட இந்தந்த புள்ளி நான் கேட்டிருந்தேன், யாருக்கா இருக்கீங்களா, நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே நிறைய பேருக்கு இதில் செலக்ட் ஆகியும் இருக்காங்க ஓவராலாக சொல்ல காலேஜுக்கு. ஸோ மட்டுக்கு மட்டும் எடுத்ததால இன்டர்வியூவில் போய் மேக்ஸிமம் தட்டுப்படுவாங்க. அப்படி தட்டுப்படாமல் யாராவது காலேஜுக்கு போகிறாங்கன்னா நீங்கள் அவங்கள பற்றி என்ன செய்யலாம், நீங்கள் மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் அறிவிக்கலாம். ஏன்டா அவங்க ஏற்கனவே யூனிவர்சிட்டிக்கு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தானே இதுக்கு வராங்க. ஒரே டைமில் இரண்டு எண்ணத்துக்குள்ள படிக்க இயலாது.
இந்த இதுக்குள்ள படிக்க இயலாது. என்னதுக்குள்ள இலவச கல்வி கொள்கைக்கு படிக்கல. அது மட்டும் அவங்க செய்கிறது அநியாயம். யூனிவர்சிட்டியில் ஒரு பிள்ளையோட வாழ்க்கையும் இல்லாமல் ஆக்கி போட்டு ரிஜிஸ்டர் பண்ணதால இங்கால வந்து காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கும் செய்கிறாங்க. யாராவது ஒன்றுலாம் செய்யலாம். அதனால அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷனுக்கு அதை பப்ளிக்காக நீங்கள் என்ன செய்யுங்க சொல்லுங்கள். அது மட்டும் மேக்ஸிமம் ஃபோன் லாஸ்ட் இயர் இன்டர்வியூல வச்சு தட்டிட்டாங்க நிறைய பேரை. யூனிவர்சிட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தோம். இப்போ ஐடி நம்பரை டைப் பண்ணாலே எல்லாரும் எங்கே எங்கே பதிஞ்சிருக்கிறீங்க எல்லா டீட்டெயில்ஸும் வரும். ஸோ மேக்ஸிமம் இது காலேஜுக்கான காத்துட்டு இருந்த பிள்ளைகளுக்கு போகட்டும். ஜெட் ஸ்கோர் கூட இருக்கிறதுல பிரச்சனை இல்லை, அந்த பிள்ளை எடுத்த ரிசல்ட்டுக்கு போகட்டும். ஆனால் யூனிவர்சிட்டி பதிஞ்சு போட்டு இதுக்கு மாறாக்கள் வானாது. நாம் அதை மேக்ஸிமம் என்ன செய்யும், அதை இல்லாமல் இருக்கிறது தான் நல்ல. தமிழை பொறுத்த வரைக்கும் ஜெட் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெட் ஸ்கோர் வந்து என்ன செஞ்சிருக்கு, கூடத்தான் இருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னால் அவங்க 70 பேருக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இன்டர்வியூக்கு வந்தது எத்தனை பேருன்னு பார்த்தோம்னா 70 பேருக்கு தான் இன்டர்வியூக்கும் வந்திருக்கு. அப்போ சம்டைம் இதில் வந்து யூனிவர்சிட்டிக்கு போகிற பிள்ளையெல்லாம் தட்டுப்பட்ட எப்படியும் கட்டாயம் வெயிட்டிங் லிஸ்ட்டுன்னு கட்டாயம் இதுக்கு கீழே வச்சிருப்பாங்க. அதுலேருந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இன்டர்வியூ வரதுக்கு ஒரு 3 மாதம் பேத்துரும், அதை வெயிட்டிங் வர 6 மாதம் பேத்துரும். ஸோ அதனால் எனக்கு கீழே கமெண்ட்டில் வெயிட்டிங் எப்போ வரும்னு கேட்டு பயன் கிடையாது. இன்டர்வியூ எப்போ வரும்னு இன்டர்வியூ வர டைமில் நான் அதுக்குரிய சம்மந்தமான வீடியோஸ் போடுவேன். இன்டர்வியூக்கு வளமை அதிகமாக உங்களுக்கு விட்ட கடிதம் வரும், இந்த இடத்த இங்கே இன்டர்வியூக்கு வாங்கன்னு சொல்லி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஓவராலாக பார்த்தோம்னா 70 பேர், 2021 35 பேர், 2022 35 பேர். இந்த 35 பேருக்கும் சொல்கிற விடயம் என்னன்னு சொன்னால், உங்களோட டாக்குமெண்டேஷன் வந்து மேக்ஸிமம் எல்லாம் சரியாக இருக்குமென்னா உங்களுக்கு காலேஜ் ஆஃப் கிடைக்கும். ஆனால் அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் என்ன, இன்டர்வியூக்கு தான் கூப்பிடுறோம், உங்களை என்ன செய்யலை, இன்டேக் பண்ணலை என்ன சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் டாக்குமெண்டேஷன் கொண்டு போகக்கூடாது, அது பிரச்சனை தான் உங்களை தட்டி விட்டுருவாங்க, அதுதான். ஆனால் மேக்ஸிமம் கொண்டு போனீங்கன்னா சொல்லிட்டு அத்தனை பேர் எடுக்கிறதால உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஆனால் டாக்குமெண்டேஷன்லாம் அந்த இன்டர்வியூ போகிற டாக்குமெண்ட் எல்லாம் ப்ராப்பராக இருந்தால் ஓகே. ஸோ ஓவராலாக 70 பேரை பார்க்கக்குள்ள மேக்ஸிமம் வந்து ஜெட் ஸ்கோர் வந்து 2.1, அதே வந்து மினிமம் வந்து 0.8, 0.8 Z score. Average Z score பார்க்கல 1.48. அதாவது மொத்த பெச் ரெண்டு, அந்த ரெண்டு 70 பேரில் இருக்கிற டொப் வந்து 2 0. அந்த 0. எடுத்து சிங்கிள் ஏரியாலேருந்து வந்திருக்கு. சிங்கிள் ஏரியாவில் தமிழ் படித்த பிள்ளையாருக்கும் வந்திருக்கு. கட்டாயம் டிஸ்ட்ரிக்ட்ல எடுக்கணுங்கிறதுக்காண்டி அவங்க
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பேசிட்டு போனதில் இருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு கரெக்ட் ஆகிட்டு, ஏற்கனவே ஒரு தடவை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அந்த வீடியோவும் இப்படி கரெக்ட் ஆனதால் திரும்பி ரெண்டாவது கரெக்ட் பண்ண மைக்கில் ஏதோ பிரச்சனையால் திரும்பி என்ன செஞ்சுட்டேன்னா கரெக்ட் ஆகிட்டு. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னால், அதில் நான் என்ன சொன்னதுங்கிறத திரும்பி வாய்ஸில் நான் திரும்பி நான் ரெக்கார்ட் பண்ணி அதை நான் அதோட அட்டாச் பண்ணுறேன். ஒன்று நினச்சிக்கொள்ளாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு தடவை நான் மேக் பண்ணி இதாகிட்டு திரும்பி அடுத்த வீடியோ மேக் பண்ணக்கூட அதை சரி பண்ணிக்கொள்கிறேன். இதில் இமேஜஸை இணைச்சிருக்கேன் பாருங்கள். இதில் என்னத்தை நான் சொன்னேனுங்கிறது ஷார்ட்டாக சொல்லணும்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னண்டா, 70 பேர் எடுத்திருக்காங்க, 35 பேர் 35 2021க்கும் 2022க்கு சமன் எடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் செட் ஸ்கோர் ஓவராலாக பார்க்கக்குள்ள 2.1. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவராலாக பார்க்கும் பொழுது 2.1, அடுத்தது மினிமம் வந்து 0.8, ஆவரேஜாக 1.4. அதே மாதிரி 2021க்கும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து 1.4, 2022க்கு வந்து ஆவரேஜ் வந்து 1.5. அதாவது என்ன அர்த்தம்ண்டா அவ்வளோ ஜெட் ஸ்கோர் உள்ள பிள்ளைகள் தான் சராசரியாக எடுபட்டிருக்காங்க. அதாவது 1.56 இல்லாட்டி 1.34 அப்படி வார பிள்ளைகள் தான் எடுபட்டு இருக்கு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எடுக்கக்குள்ள அதிகமாக பார்த்தீங்கன்னா அதில் நான் பட இமேஜில் போட்டிருக்கேன், கொஞ்சம் செக் பண்ணிட்டு கொள்ளுங்க. அம்பாறையிலேருந்து 2 பேர், அப்படி இங்கால பார்க்க டிஸ்ட்ரிக்ட்லேருந்து யார் யார் எத்தனை பேர் எடுத்திருக்காங்க, அடுத்து நெஸ்ட்லேருந்து எத்தனை பேர் எடுத்திருக்காங்கிறத போட்டிருக்கேன். ஓவராலாக பார்க்கக்குள்ள நுவரெலியாவிலேருந்து அதிகமான பிள்ளைகள் வந்து என்ன செஞ்சு எடுத்திருக்காங்க. அதைத்தான் அதில் அந்த ஆடியோவில் நான் டீப்பாக கொஞ்சம் சொன்னேன். அது இதாகிட்டு அடுத்த முறை நான் அதை கிளியர் பண்ணிக்கொள்கிறேன். நானும் வீடியோ இதுக்கு அங்கே வர அவ்வளோவுமே கிளியர் இல்லாமல் இருக்கி. அதனால நான் செய்யணும் பேசிக்காக அந்த இமேஜஸை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க கொஞ்சம் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் வெயிட்டிங் லிஸ்ட்டை பற்றி இப்போ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வெயிட்டிங் லிஸ்ட்லாம் 6 மாதம் கழிச்சு தான் இருக்கும். அடுத்தது இன்டர்வியூக்கு வரக்குள்ள நான் இன்டர்வியூ சம்மந்தமான வீடியோஸ் போடுவேன். ஸோ ஒவ்வொரு பெட்சுக்கு ஒவ்வொரு கோர்சஸுக்கு போடுறதுக்கு இருக்கேன். அதில் பார்த்துக்கொள்ளுங்க. இதில் விளங்கும் நினைக்கிறேன். கருப்பில் டிஸ்ட்ரிக்ட் எழுதியிருக்கேன், அங்கே நேஷ்னல்லையும் இங்கே எழுதியிருக்கேன். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாக பிரிச்சு 2021 22 பிரிச்சு எழுதியிருப்பேன். அடுத்தது இடையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுவில் அந்த ரெண்டும் சேர்த்து எத்தனை பேர் எடுத்தேன்னு போட்டிருப்பேன். ஓவராலாக 70 பேருக்கு எத்தனை பேர் எடுத்தேன்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்கன்னா இங்கே நீல கலரும் அங்கால நீல கலரும் இருக்கிற 2021 22 ஜாயின் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அவ்வளோதான் சொல்கிறதுக்கு இருக்குது. So sorry for the interrupt. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய், thank you.